அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். gujarat ல இன்னைக்கு வெள்ளக்காடா போயிட்டு இருக்கு. பால் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, மின்சாரம் இல்ல, உண்ணுவதற்கு உணவு இல்ல, ஆடு மாடுகள் அந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போகுது. அதை பார்க்கும் போதே பரிதாபமா இருக்கு. அந்த காட்சிகள்லாம் நம்ம சமூக வலைதளத்துல பாக்குறோம். ஆனா நிறைய மீடியாக்கள் மோடி மீடியாவாக மாறிக்கொண்டு ஆளும் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அசிங்கத்தின் அடையாளமாக பல மீடியாக்கள் இருக்கு. வீட்டுக்குள்ள முதல்ல வருதுங்க, முதல்ல ரோட்ல போகுது, வீட்டுல போ வீட்டுக்குள்ள வருது. கொஞ்சமா மழை, அந்த பெரிய மழை கிடையாது. தமிழகத்தில் மழை வந்த மழையை விட குறைவுதான். வளர்ச்சி அடைந்த gujarat னு சொல்லி சொல்லியே india வை ஆட்சியை india ல ஆட்சியை பிடித்தாங்களே பாஜகவினர். அதற்கு காரணமா இருந்தது ஊடகம் என்ற பெயரில் இருந்த மோடி ஊடகம் தான். இன்னைக்கு எம்எல்ஏ அங்க போனாங்கன்னா ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். சமூக வலைதளங்கள் மூலமாக மட்டுமே காண முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அனைத்தும் மோடிக்கு தான், மோடிதான், அவர் தான் தெய்வம் என்பது போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மீடியாக்கள் வந்து துரோகம் செஞ்சிட்டு இருக்கு. முப்பத்தைந்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். கூரையில ஏறி நின்றுட்டு இருக்காங்க, சாப்பாடு இல்ல, தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முப்பது ஆண்டுகள் பிஜேபி ஆட்சி அங்க அங்க தேசிய நெடுஞ்சாலை துண்டிக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய கொடுமை இதெல்லாம். சின்னதுல மோடி சொன்னார், நான் முதலை பிடித்து விளையாடுவேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்னைக்கு மோடி செய்வது போன்று, நரேந்திர மோடி அவர்கள் செய்தது போன்று முதலையை பிடித்து விளையாடுங்கள் என்று சொல்லி வீட்டுக்குள்ள முதலை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா நம்ம தேசபக்தர்களா? அப்படிதான் சொல்லணும் போல. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வயநாட்டுல நடந்தது, நாங்க முன்னாடியே எச்சரிக்கை எடுத்தோமே, நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லை, அஜாக்கிரதையாக இருந்து விட்டீர்கள்னு சொல்லிட்டு மத்திய அரசு குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சுமத்தியது. அதே போன்று தமிழகத்தில் நாற்பது சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. அதற்கு அவர்கள் என்ன குதி குதிச்சாங்க, தமிழகத்தில் வளர்ச்சி பாதை எங்க இல்லையே, ஒண்ணு இல்லையேன்னாங்க. எச்சரிக்கை கொடுத்தோம்னு சொன்னாங்க. சரி, அப்ப gujarat ல நடந்த மழைக்கு நீங்க எச்சரிக்கை கொடுத்தீங்களா கொடுக்கல? எச்சரிக்கை கொடுக்கலன்னா அது மத்திய அரசின் தவறு. எச்சரிக்கை கொடுத்தும் அதை பாதுகாப்பான சூழலுக்கு எடுத்து செல்லாதது மாநில அரசின் குற்றம். இரண்டு டபுள் இன்ஜின் தானே நீங்க, மத்தியில நீங்க தான் இருக்கீங்க, மாநிலத்தில நீங்க தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எச்சரிக்கை கொடுத்தீங்களா இல்லையா? சரி, ஓகே, எச்சரிக்கை கொடுத்தீங்களா இல்லையான்றது தெரியல. அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக எங்களிடமிருந்து, தமிழகத்திலிருந்து கொள்ளையடித்த பணத்தில் gujarat துக்கு நிதி கொடுத்தீங்களா இல்லையா? இல்ல வாங்கின நிதியில அவங்க அமைக்கிட்டாங்களா இல்லையா? இல்ல ஊழல் நடந்ததா இல்லையா? gujarat தின் வளர்ச்சியுடைய உண்மைத்தன்மை என்ன, அதையாவது சொல்லுங்க. வயநாட்டுல நடந்தது அநீதி, பாவம், அது அந்த அநீதி இல்ல, அது இயற்கை விளையாடு விளையாடிடுச்சு, இயற்கை விளையாடிடுச்சு. அதன் விளைவு பாவம் அந்த மக்கள் பரிதாபத்திற்குரிய நிலைக்கு ஆளானாங்க. எத்தனையோ பேர் குடும்பம் குடும்பமா அழிஞ்சாங்க. ஆனா gujarat ல சின்ன மழைக்கு தாங்க முடியல, பதினெட்டுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழைக்கு தாங்க முடியல. ஆனா gujarat வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறேன்றீங்க. இப்ப gujarat ல என்ன வளர்ந்து இருக்கு நியாயமா பாருங்க, யாராவது சொல்லுங்களேன். நிச்சயமா என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா ரெண்டு வளர்ச்சி மட்டும்தான் gujarat ல. அந்த ரெண்டுமே என்னன்னா, ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானி. இவர்களுடைய ரெண்டு பேரும் மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நேற்று பேப்பர்ல பார்க்கும்போது பதினோரு லட்சம் கோடி சொந்தக்காரர் யாரு? அதானி.
அம்பானி அதற்கு கொஞ்சம் கீழே இருக்காரு, அவ்வளவுதான். இவர்கள் இரு குடும்பங்களின் வளர்ச்சியை மட்டுமே gujarat தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியாக நம் கண்களில் மண்ணை தூவி இந்தியாவில் ஆட்சி பிடித்துக் கொண்டிருக்கிறார்னா, இன்னொரு விஷயம் கேளுங்க, அதிகமான கடன் கொடுத்திருக்காங்க அதானி குடும்பத்துக்கு. அப்புறமா என்ன பண்ணுவாங்க? தள்ளுபடி பண்ணுவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க? தள்ளுபடி தான் பண்ணுவாங்க. அதையும் நாம பார்த்துக்கிட்டு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தானே இருக்கு. விஜய் மல்லையாக்கு கடன் கொடுத்தாங்க. அவர் விஜய் மல்லையாக்கு கடன் கொடுக்கும்போது அவர் ஒரு பாஜகவின் எம்பியா இருக்காரு, மாநிலங்களவை எம்பியா இருக்காரு, india விட்டு ஓட்டாரு. அவர் இப்ப கொண்டு வர அப்ப கொண்டு வரேன்னு ஒரு கதையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கதையெல்லாம் கதையாதான் போகும். கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கோடி இவர்களுக்கு இந்த அதானி குழுமத்திற்கு கடன் கொடுத்திருக்காங்க. இதுல எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் நீண்ட கால கடனா கொடுத்திருக்காங்க அதானி குழுமத்திற்கு. எப்ப வேணா கொடுக்கலான்ற மாதிரி இருக்கும். லாஸ்டா தள்ளுபடியும் பண்ணிடுவாங்க. யாருடைய பணம்? உங்க பணம், என் பணம், மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து ஒட்டுமொத்தமாக ஒருவரிடம் கொடுத்து அவரை இந்தியாவின் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறோம் என்று ஒரு உதாரணமாக அதானியும் அம்பானியும் காட்டுறாங்க. இதுவா வளர்ச்சி? இது வீக்கம், என்னைக்கு வேணாலும் வெடிக்கும். இந்த உண்மைத்தன்மை தெரியல. நான் gujarat பாஜக ஆளக்கூடிய மாநிலம் இன்னைக்கு வெள்ள காட்டில் சிக்கி தவிக்கிறதே, இதற்கு அந்த gujarat மாநிலத்தை பதினைந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த, இந்தியாவை பதினைந்தாவது ஆண்டாக ஆட்சி செய்து பத்தாண்டுகள் முடிந்து பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்து மூன்றாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களும் gujarat தை முப்பது ஆண்டுகளாக, அதாவது பதினைந்து ஆண்டுகள் மோடி அவர்கள், அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய பதினைந்து ஆண்டுகள் அவருடைய சகாக்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே, என்ன பதில் கூற போகிறார்கள் என்பதை நாம் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பதில் அவர்களிடம் கிடைக்காது. சரியான கேள்விகள் நம்மிடம் இருக்குமானால் பதில் இல்லா ஒரு பயணமாக பாஜகவுடையது இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை அவர்களை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.